ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஹேப்பனிங்ஸ் அப்படிங்கிறப்ப பெரிதளவு இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஒரு 4-5 செக்ஷன் தான். அதுலேயும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் நேற்று நடந்த மாதிரியே கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் விஜய் சேதுபதி அவர்கள் கொண்டு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணிருங்க. ஒரு ஹைப் ஒன்று பக்கத்தில் இருக்கும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா அந்த வீடியோ சும்மா கிருட்டு கிருட்டுன்னு போகும். ஸோ அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் லைக் போட்டுட்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சண்டே ஹேப்பனிங்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பெரிதளவு எந்த ஒரு விஷயமும் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா பட்டிருக்கு. கனியோடைய கேப்டன்ஷிப் டாஸ்க் எப்படி இருந்தாங்க, என்ன மாதிரி பண்ணாங்க, எப்படி கரெக்டாக விளையாண்டாங்களா இல்லை வந்து கரெக்டாக குரல் கொடுத்தாங்களா, அப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயஸ்டாக இருந்தாங்க அப்படின்ற கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு விஜய் சேதுபதியோட சொல்யூஷன் அதுதான் வந்து நடந்திருக்கு. மெயினாக கனி கேப்டன்சி டாஸ்கோடைய டிஸ்கஷன் தான். இப்படி போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் அவர்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம கமருதீன் சொல்ல உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி யாருக்கெல்லாம் சேஃப்டி இல்லை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எழுப்பி விட்டு கேட்கறது. அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா no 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 Parvathi மட்டும் தான் கை தூக்குறாங்க. ஸோ பார்வதி கிட்ட கேட்கப்படுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இந்த மாதிரி மெஜாரிட்டி ஆஃப் the இது கேட்கும்போது உங்ககிட்ட இருந்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க, அவருடைய இது அப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓகே, என்னடா சொல்ற அப்படின்றீங்களா? ஆமாங்க. இதுக்கு உடனே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கொடி பிடிச்சி இந்த யூடியூபர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்க பண்ணது தவறு, வாட்டர்மெலன் அவர்கள் உள்ளே இருப்பது தவறு, அவரை தூக்கி வெளியே எடுக்க வேண்டும், பிரதீப் ரெட் கார்டு. ஏன்னா எதோட ரெட் கார்டு எதோட கம்பேர் பண்றீங்க? பிரதீப் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர். மாயா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு அணி திரட்டி அதை வந்து பயங்கரமாக பண்ணாங்க. இது வந்து ஒரு காமெடி பீஸ் வாட்டர்மெலன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பொண்ணோட இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை ஒரு வார்னிங்காக கொடுத்துருக்கலாம். ஒரு வார்னிங் போய் தர்பூசணி வாயா உள்ள கூப்பிட்டு வச்சுட்டு என்னையா பண்ற, இதெல்லாம் பண்ணுவியா இனிமேல் அப்படின்னு சொல்லி கன்ஃபெஷன் ரூம்ல ஒரு வார்னிங் கொடுத்து பிக் பாஸே ஒரு எச்சரிக்கை கொடுத்தாலே போதும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு பாயிண்ட்ல வந்து என்னங்க பார்த்து இருந்துக்கோங்க, இந்த மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் சொல்லி நீங்கள் பண்ணக்கூடாது, தவறு அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி உள்ள இருக்கிற அயோக்கியத்தனம் மொத்தமாக பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் ஒண்ணுமே கொடுக்காம வெளியே போர்க்கொடி தூக்க மாட்டான். கமருதீன் பண்றது, பார்வதி பண்றது, கவர் போட்டு பண்ணணுன்றான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வந்து கிஸ் மார்க்லாம் வாங்கிட்டு வரான், லிப்ஸ்டிக் மார்க், அதை பேச துப்பு இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இன்னொரு ஒன்று இருக்கு, என்னது இந்த எஃப்ஜே அந்த ஈத்திர, அது கேட்கறதுக்கு துப்பு கிடையாது உனக்குமே. அவங்க பண்ண கிஸ் எல்லாம் ப்ராப்பராக அடிக்கிறானுங்க. கேட்டால் ரிமோட்டை மாத்துன்றீங்க. அங்கெல்லாம் கொந்தளிக்காத இந்த வெளியே இருக்கிற அந்த ட்விட்டர் போராளிகள்லாம் என்னடா புடுங்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்குறேன் நான். வாட்டர்மெலன் பண்ணிட்டார். வாட்டர்மெலனா அவன் வந்து பெர்ஃபார்ம் பண்றான், உள்ள ஏதோ பண்றான், அவன் நினைச்சு போனது வேற, நெகட்டிவா போயிட்டு இருக்கான் பாசிட்டிவா இருக்கான் அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்கும் வயித்தெரிச்சல் இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுல சபரி பேசுனதை வச்சு போடுறாங்க. சபரி என்ன சொல்றான், அதுல நான் வந்து நீங்க பண்றதுக்காக எங்களுக்கு முத்தம் கிடைக்கலன்னு சொல்லி வெறுப்புல சொல்ல அப்படின்றான் சபரி. அது பேசுனதே கேடுகட்ட டேர்ம். நீங்க பாத்தீங்களா அந்த டேர்மை? நீ பேசுனதே தப்பு, அது நான் மட்டும் கிஸ் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி நான் பொறாமையில பேசலன்றான், நீங்க மட்டும் உங்களுக்கு மட்டும் அது கிடைக்குதுன்ட்டு. அப்ப அதுவே ஒரு தப்பான எண்ணம் தானே, கரெக்டா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. சபரி பேசுறது தப்பு தானே. அப்ப நீங்க அப்படி பேசும்போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திவாகர் வந்து ஓகே சரிப்பா சரிப்பா நான் வந்து ஃபன்னாக தான் பண்ணுறேன் அப்படின்ற. அப்போ ஃபன்னாக பண்ணுறேன்னு சொல்கிறாருல, அப்போ பேசின பொண்ணுங்க பேசுனாங்கன்னா அப்போ பேசின பொண்ணுங்க இப்போ எங்கே? அப்போ உள்ளே இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, பிரதீப் மாதிரி இது வெளியே பேக் ஃபயர் ஆயிரும் சொல்லி நினைக்கிறாங்களா, இல்லை உண்மையிலேயே அவன் தப்பாக நடந்துக்கிட்டே ட்ரை பண்ணுறானா? ஏன்னா எல்லா பெண்களும் வந்து இல்லை சேஃப்ன்ட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த ரூல் முடிஞ்சு போச்சு. சும்மா உட்காந்து அதை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுறீங்க அது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அதுக்கு வார்னிங் கொடுக்கப்படும். அவரை வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணியே புழக்கப்படும், அது பொழந்துருவாங்க. ஆனால் அதை பற்றி நீங்கள் வெளியே உட்காந்து குரல் கொடுக்குற அளவுக்கு இது பெரிய ஒரு இஷ்யூ இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அடுத்து ஆதிரையோடைய எவிக்ஷன் காட்டும் பொழுது எஃப்ஜே வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணியிருக்காரு எஃப்ஜேயோட பிஹேவியருக்கு. அது வந்து ப்ரொமோவா வரல. அப்போ எந்த அளவுக்கு ரோஸ்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒன்றுமே இருக்காது, சும்மா வந்து இந்த மாதிரி இருக்குது. ஆதிரைக்கு நேத்து சொன்னார்ல அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறீங்கப்பா, பார்த்து இருந்துக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி எஃப்ஜேக்கு ஒரு சின்ன ரோஸ்ட். ஆதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு வெளியே வரா. வந்தவொடனே எனக்கு பயண வீடியோ வேணாம்னு சொல்லி ஒரு அலப்பறை, உள்ளே இருக்கிறவங்க பார்க்க மாட்டேங்கிற அலப்பறை, என்னை வந்து உள்ளே இருக்கிறவங்க வந்து விட நான் வந்து தகுதியான ஒரு உள்ளே இருக்க போட்டியாளர்களோட நான் வந்து தகுதியானவ தான், அவங்கெல்லாம் வந்து நான் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து வந்துட்டு மக்களை தற்குறி என்று அழைத்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி இன்னமும் வந்து சொல்கிறாங்க. வெளியே இருக்க மக்கள் ஓட்டு போடாத மக்கள் வந்து தற்குறி அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல, பட் அதை சொல்கிறாங்க. ஸோ இதுவும் ஞாயிற்றுக்கிழமை நடந்தது தான். ஒரு பெரிய ஒரு பூகம்பம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அடங்கவே இல்லையா ஆதிரை, என்ன சொல்லு மதிக்கலை அப்படின்ற மாதிரி. அது ஏற்கனவே பல கேஸ் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து நிழல் டாஸ்க் ஒன்று வச்சிருக்காங்க. யார் நிழலாக வந்து ஒருத்தன் இருக்கான், ஒருத்தன் முன்னாடி போனான்னா பின்னாடியே ஒருத்தன் போவான், கருப்பு காய் முன்னாடி போகுது பின்னாடியே ஃபாலோ பண்ணுது அப்படின்ற மாதிரி நிழல் டாஸ்க் ஒன்று வச்சிருக்காங்க. அதில் வந்து யார் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வினோத் அந்த திவாகருடைய காம்போ, இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இது நம்ம காலையிலே பார்த்துட்டோம் ப்ரோமோ கரெக்டாக. ஸோ காலைல மொதல் ப்ரோமோ என்ன, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு டிஸ்கஷன் தான் பண்ணாங்க. கனியோடைய கேப்டன்சி இந்த கமருதீன் வந்து. ரெண்டாவது ப்ரோமோ என்ன, ஒரு ரோஸ்ட் மாதிரி வந்து பண்ணாங்க. அடுத்து வந்து ஒரு குறும்படம் மாதிரி ரெட் கலர் ரெட் கார்டு வாட்டர்மெலனுக்கு. மூணாவது ப்ரோமோ என்ன, வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா அதே டைப்பில் தான் வந்துச்சு. காரணம் வினோத் அந்த இது. அது போக இந்த துஷார் ஃபைட்டு, கமருதீன் ஃபைட்டு அதில் நடந்துச்சு. அதில் என்ன அவங்களுக்கு சொன்னாங்க, இது டிஆர்பி ஏற்றுறதுக்காக கமருதீனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ தான் நடந்துச்சு ஞாயிற்றுக்கிழமையில் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த எபிசோட் இது வரைக்கும் ஓகேவா, இல்லை இனிமேல் எப்படி ஏதாவது பண்ணணுமா? எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி எபிசோடு கொஞ்சம் டல்லு தான். ஓகே, இதெல்லாம் பார்க்கும்போது இதுதான் நடந்ததுங்க. ஓகே, ஆதிரை எவிக்டர். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.